வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இந்திய வானிலையாக அனைத்து மாநிலங்களுக்குமானது. ஏற்கனவே மேற்கத்திய இடையூறு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், லடாக் மற்றும் உத்தரகாண்ட், சண்டிகர் பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இமயமலையோட சீன எல்லையோரம் இமயமலை மீது பயணித்து தற்பொழுது அருணாச்சல பிரதேசம் பகுதியை நோக்கி விலகி சென்று கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இது அருணாச்சல பிரதேச பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்து வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை இந்த மேற்கத்திய இடையூறு எனப்படக்கூடிய மத்திய தரைக்கடல் பகுதி தாழ்வழுத்தம் மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது காஷ்மீர் பகுதிகளில் மழை ஓய்ந்து இமயமலையிலையும் இமயமலையோட திபெத் பகுதிகள், அதாவது சீன பகுதிகளிலையும் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் நேபாளத்திலும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் குறைந்த அழுத்த காற்று சுழற்சி, அதாவது வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டிருக்கிறது. வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் அந்த வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்திலே மேலடுக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறைந்த அழுத்தம், அதாவது ஒட்டுமொத்த வட இந்திய நிலப்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வளிமண்டலத்திலே குறைந்த அழுத்த சுழற்சி நிலவ, தரைப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த உயரழுத்தம் வங்கக்கடலுக்கு ஏற்கனவே இடம்பெயர்ந்து அது மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் கிழக்கு காற்றை அனுப்பி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலே அது கிழக்கு காற்று என்பதை விட தென்கிழக்கு காற்றை அனுப்பும் விதமாக அமைவிடம் இன்னும் வங்கக்கடலோட தெற்கு பகுதிக்கு அந்த உயரழுத்தம் இடம்பெயரும் அல்லது வலுப்பெற்று தென்கிழக்கு காற்றை உள்ளே அனுப்பும். இந்த தென்கிழக்கு காற்றிலிருந்து வரக்கூடிய குளிரலை தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது, அதாவது தென் மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் தென்கிழக்கு காற்றாக அது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் வழியாக, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசத்துக்குள் நுழைந்து அது எந்த அளவிற்கு வடக்கே போய் இருகாற்று இணைவால மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிற்கு மேகமூட்டத்தையும், அதாவது வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு மேகமூட்டத்தையும் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் கடுமையான மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுக்கக்கூடிய அந்த வானிலையை இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறுல ஏற்படுத்த போகிற அதே வேளையில ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் அப்படியே மத்திய பிரதேசம், ஜார்க்கண்டு, பீகார் போன்ற பகுதிகள் வரைக்கும் இந்த காற்று வளிமண்டல சுழற்சி காரணமாக உள்ளே சென்று மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதியில், கர்நாடகாவின் வடக்கு உள்பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் வெப்பச்சலன மழையை ஏற்படுத்த போகிற அதே வேளையில் புதிய மேற்கத்திய இடையூறானது வரக்கூடிய இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளிலே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக அடுத்த காற்று சுழற்சி, அதாவது அடுத்த மேலடுக்கு அடுத்த குறைந்த அழுத்த மத்திய தரைக்கடல் குறைந்த அழுத்த பகுதியாகிய மேற்கத்திய இடையூறு காஷ்மீர் பகுதியை இருபத்தி ஒன்பது பிப்ரவரி மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளில் காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் சண்டிகர், லடாக் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து சேர இருக்கிறது. மீண்டும் ஒரு மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவை பிப்ரவரி மாத இறுதி நாட்கள், இறுதி நாள்னு சொல்வதை விட இறுதி நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. அதற்கு முன் வளிமண்டல சுழற்சி தமிழ் தமிழ்நாடு தொடங்கி டெல்லி வரைக்கும் உள்ள மத்திய மா மாநிலங்கள், அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், குறிப்பாக உறுதியான மழைப்பொழிவிற்கு சாதகமான பகுதி மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட ஒடிசா மற்றும் ஒடிசா மாநில எல்லையோரம் மற்றும் சத்தீஸ்கர் மாநில எல்லையோர தெலுங்கானா பகுதி மற்றும் கர்நாடகாவோட மகாராஷ்டிரா எல்லையோர தெலுங்கானா எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நூறு சதவீதம் உறுதியாக சத்தீஸ்கர், ஒடிசாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது மகாராஷ்டிராவோட நாக்பூர் தொடங்கி. ஆக இந்த மழைப்பொழிவு இம்மாத இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் ரெண்டு வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். ஒரு சில நாட்கள் கனமழை பொழிவையும் கொடுக்கும். ஆக மேற்கத்திய இடையூறு வாரம் ஒன்றாக, அதாவது கடந்த வாரம் ஒன்று வந்தது, பத்து நாட்களுக்கு ஒரு முறையாவது வலுவாக வந்து காஷ்மீர் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து அடுத்த ஒரு வாரம் அது அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இமயமலை பகுதிகளில் நகர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது படிமழைப்பொழிவை, ஐஸ் கட்டி மழைப்பொழிவை, உருகும் வானிலையை, பனி உருகும் வானிலையை கொடுக்கும். வட இந்திய நிலப்பகுதிகளில் வெப்பசலன மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. அதாவது கோடை வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் மேகம் உருவாக ஆங்காங்கே தூறலை கொடுக்க இருக்கிறது. முதலிலே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று முதல் வெப்பசலன இடி தூறல், இடி மின்னல் கிடையாது, தூறல், வெப்பசலன தூறல், அதாவது மேகமூட்டங்கள் உருவாகும். கிழக்கு மற்றும் மேற்கு காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில சந்திக்கும். உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளெல்லாம் மேற்கு காற்று வரும். நாகப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் கிழக்கு காற்று வரும். ஒரு சில நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் தென்கிழக்கு காற்று வரும். இரு காற்று இணைவு என்பது உள்ளே ஏற்படுத்தி ஆங்காங்கே தூறலையும் மேகமூட்டத்தை முதல்ல முதல்ல மேகமூட்டம் உறுதி, ஆங்காங்கே தூறல் உறுதி. ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக கூட மாறலாம். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலுமே இருபத்தி நாலு இருபத்தைந்து. இது வட மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில், குறிப்பாக மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மத்திய பிரதேச பகுதிகளில் இந்த மழை வானிலையை வரக்கூடிய இருபத்தி ஐந்திலிருந்து மார்ச் மூன்றாம் தேதி வரை, குறிப்பாக இருபத்தைந்து, இருபத்தாறு மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கோடை வெயில் படிப்படியாக அதிகரிக்கும். தமிழ்நாடு, அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு வந்தாலும் அதற்கு முன்பே வட மாநிலங்களிலையும் தமிழ்நாட்டிலும் பல இடங்களில் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. சராசரிக்கு மிகுதியாக காணப்படுகிறது. காரணம் கடற்காற்று நுழையாததுதான் காரணம். வரக்கூடிய நாட்களிலே பகலிலே கடற்காற்று நுழையாமல், அதாவது மதியத்திலே கடற்காற்று நுழையாமல், மதியத்தில் அடிக்கக்கூடிய வெயிலால் ஏற்படக்கூடிய வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெடுத்த அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக மாலை இரவிலே கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் உள் மாவட்டங்கள் நோக்கி வரும். ஆக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேற்கு காற்றும், வங்க கடலோரம் கிழக்கு தென்கிழக்கு காற்றும் உள்ளே நுழையும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மேகமூட்டங்களும் தூறல் துளியையும் மார்ச் இறுதியிலிருந்து, சரி மன்னிக்கவும், பிப்ரவரி இறுதியிலிருந்து மார்ச் மாதத்தில் படிப்படியாக அதிகரிக்க செய்து மார்ச் இறுதியிலெல்லாம் நல்ல மழைப்பொழிவு வெயிலுக்கு பின் கொடுப்பதற்கான சாதக சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.